போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஒவ்வொரு நாளும் ஜோதிடம் சார்ந்த பயனுள்ள தகவல்களை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 18/10/2025 அன்றைய நாள் குருவினுடைய அதிசாரம் அப்படின்னு சொல்றோம். ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியா பலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம். இதுல 18/10/2025 அன்றைய நாள் குரு அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வரார். இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய காலத்துல ஒவ்வொரு ராசியினருக்கும் என்ன பலன் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மிதுன ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத சின்ன ஆய்வா செய்வோமே. சரி, கடகத்துல குரு பகவான் உச்சம். எல்லா சுபகாரியங்களுக்கும் குருவினுடைய நிலை தெரிஞ்சுக்கிட்டு தான் சுபகாரியம் செய்யணும். திருமணத்திற்கு அனுகூலமான காலம் வந்துருச்சா குரு எப்படி இருக்காருன்னு பார்ப்போம். சுய தொழில் ஆரம்பிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டா குரு எந்த நிலையில் இருக்காருன்னு தெரிஞ்சுக்குவோம். எந்த ஒரு சுபகாரியங்கள் துவங்குவதாக இருந்தாலும் குருவினுடைய நிலை தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா குரு முழு சுப கிரகம், தனக்காரகன், புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சிறப்பாக இருந்துட்டார்னா நற்பலன்கள் நிறைய கிடைக்கும். அதற்காகவே குருவினுடைய நிலைப்பாடை ரொம்ப அதிகமாக கவனிச்சுக்கணும். சரி, குரு உச்சமா இருப்பார் கடகத்துல. மிதுன ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கும் அப்படிங்கறத ஒரு சிறு குறிப்பா பேசுவோமே. இது வரைக்கும் ஜென்மத்தில் இருந்த குரு பகவான், ஜென்மத்தில் குரு ராமர் வனத்திலே படிச்சிருப்போம் இல்லையா? எவ்வளவு மன அழுத்தங்கள் இருந்திருக்கும், நிறைய மன அழுத்தத்தோட தான் இருந்திருப்பாங்க ஜென்மத்துல குரு இருக்கக்கூடிய காலத்துல. எந்த ஒரு காரியமும் எடுத்த உடனே சக்சஸ் ஆகாது. எவ்வளவுதான் திசா புத்தி நல்லா இருக்கட்டுங்க, ஜாதகத்துல எவ்வளவு சிறப்பான நேரமா வேணாலும் இருக்கட்டும், ஜென்ம குரு கொஞ்சம் அவருடைய வேலையை செய்ய தான் செய்வார். மற்ற நிலைகள்ல கூட தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொடுத்தாலும் இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு மட்டும் என்னென்ன செய்திருப்பார்? மிதுன ராசிக்கு வேலையில உயர் அதிகாரிகளாக அழுத்தம். இந்த வெளிநாட்டுல மிதுன ராசிக்காரங்களா வேலையில இருக்கிறாங்கன்னா சொந்த நாட்டுக்கு போயிடலாமான்னு சிந்திப்பாங்க. அதே போல வேலையை விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு போயிடலாமான்னு யோசிப்பாங்க. அவ்வளவு மன அழுத்தத்தை கொடுத்துருக்கோம் வேலையில. பொருளாதாரம் எது எவ்வளவு சம்பாதிக்கிறேங்க, சேகரிக்கவே முடியல, ஒரே குழப்பமாகவே இருக்குது. எந்த காசுல எங்க போகுதுன்னே தெரியல. இப்படி பல குழப்பங்கள்ல மிதுன ராசி நண்பர்கள் சில காலங்களாக இருக்கிறாங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் பலன் இல்லை, செய்யக்கூடிய முயற்சிகள் வீண் விரயமாகுது, எந்த முயற்சியும் பலன் கொடுக்கல. இப்படியெல்லாம் நினைத்த மிதுனராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான பொற்காலம் இந்த அதிசாரம்னு சொல்லக்கூடியது. குரு ரெண்டுல தனஸ்தானத்தில் குரு பகவான்.
தனஸ்தானத்தில் குரு பகவான் நல்ல பொருளாதார வளர்ச்சி, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, சுப காரியங்கள் எல்லாம் குடும்பத்தில் ஏற்படுறது. மிதுனராசி நண்பர்களுடைய வார்த்தைக்கு இன்றைய சூழ்நிலையில அவங்க குடும்பத்தில் ஒரு முக்கியத்துவம் இருக்கும். இந்த குருவினுடைய அதிசாரத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய வார்த்தைக்கு மிதுனராசி நண்பர்கள் அவர்களுடைய வார்த்தைக்கு அந்த குடும்பத்தில் ஒரு முக்கியத்துவம் இருக்கும். நல்ல பொருள் சேர்க்கை எல்லாம் ஏற்படும். நல்ல கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல கல்வி, கல்வியிலே வளர்ச்சி ஏற்படும். சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உருவாகுது. மிதுன ராசிக்கு ஒரு அற்புதம் தான். இருந்தாலும் சில குறிப்புகள் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டில் குரு வர்றது காரகோ பாவனாஸ்தின்னு சொல்றாங்க. பொருளாதாரம் வந்ததுனாலும் சரியா தக்க வச்சுக்கிறதுக்கு சிந்தனைகள் இருக்கணும். சரியா தக்க வச்சுக்கிறதுக்கு சிந்தனைகள் கரெக்டா இருக்கணும். இதே போல வந்துகிட்டே இருக்கும்னு நினைச்சிட்டு நாம பொருளை இழக்கக்கூடாது. அதே போல சிறிது நாட்களாகவே இந்த உடல் உபாதையால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா? கொஞ்சம் உடல் உபாதையா எனக்கு தொந்தரவு இருக்கு, நான் மருத்துவங்கள்லாம் பார்த்தேன், ஆனா மருத்துவத்துல பலன் கிடைக்கல, நான் எந்தெந்த மருத்துவரை சந்திக்க சொல்றாங்களோ அங்கெல்லாம் போறேன், ஆனா எனக்கு இந்த தேக ஆரோக்கியம் கொஞ்சம் சிறப்பா இல்லை, இப்படியெல்லாம் நினைத்த மிதுன ராசி நண்பர்களுக்கு குருவினுடைய அதிசாரம் ஒரு பொற்காலம். மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், மருத்துவம் பலன் கொடுக்கும். சிறிது நாட்களாகவே கடன் உபாதையில ரொம்ப நான் சிக்கல்ல இருக்கேன், நிறைய கடன் பிரச்சனை இருக்கு, எதுக்காக இந்த கடன் வாங்கினேன்னே எனக்கு தெரியல, ஆனா கடன்னால பல பிரச்சனைகளை நானே உருவாக்கிக்கிட்டேன், இப்ப ரொம்ப சிரமமா இருக்குது கடன்லன்னு நினைக்கக்கூடிய மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த குருவினுடைய அதிசாரம் ஒரு அற்புதமான பலன்கள் கொடுக்க போகுது. அற்புதமான பலன் கொடுக்க போகுது. கடன் சுமைகளை எல்லாம் குறைக்கும். உங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்பு ஏற்படுத்தும். இவ்வளவு நாள் உயர் அதிகாரிகள் தேவையில்லாம அவங்களுக்கே தெரியாது எதுக்கு உங்களை நெருக்கிறாங்கன்னு சொல்றோம்ல, நேரம் நேரம் கெட்டா எல்லா விஷயங்களும் நெருக்கடியாக மாறுது. இந்த அதிசாரத்துல உயர் அதிகாரிகள்கிட்ட ஒரு நன்மதிப்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை உருவாகுது. கடன் சுமைகள் எல்லாம் குறையுது, உடல் உபாதைகள் நீங்குது. ஒரு அற்புதமான சூழ்நிலை தான். புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாம் உருவாகுது. புதிய வேலை கிடைக்கிறது, இருக்கக்கூடிய வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அற்புதமான காலம் இந்த குருவினுடைய அதிசாரம்னு சொல்லக்கூடியது. ரொம்ப நாளா கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருக்கேன், எனக்கு கோர்ட்டு கேஸ்ல ஒரு தீர்வே இல்லை, எனக்கு பல பிரச்சனைகள் உருவாகுது, அலைச்சல் தாங்க இருக்குது, தீர்ப்பே வரல, ஏதோ ஒன்று நடந்துட்டா பரவாயில்ல அப்படியெல்லாம் நினைத்த மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த குருவினுடைய அதிசாரம் அற்புதமான வாய்ப்பு. கோர்ட்டு கேஸ்ல ஒரு நல்ல தீர்ப்பு, அலைச்சல்கள் எல்லாம் குறையிறது. வெகு நாளா எந்த ஒரு காரியமும் நடக்கல, அலைச்சிக்கிட்டே இந்த மன நிம்மதியே இல்லை, எனக்கு நிம்மதியே இல்லை, எதை தொட்டாலும் சிறப்பா இல்லை, இப்படி எல்லாம் நினைத்தவர்களுக்கு ஒரு அற்புதமான சூழ்நிலை இந்த குருவினுடைய அதிசாரம். புதிய தொழிலுக்கான வாய்ப்பு, புதிய தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப நாளா யோசிக்கிறேங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா நடக்கவே இல்லை, அவ்வளோ நெருக்கடியான சூழ்நிலையை உருவாக்குது. இப்படியெல்லாம் சிந்திச்சிருப்போம் இல்லையா? மிதுன ராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே இந்த சிந்தனைகள் எல்லாம் இருக்கு. அற்புதமான ஒரு கால சூழ்நிலை, சுயதொழில் வாய்ப்பு உருவாகுவதற்கு சரியா இந்த அதிசாரத்தை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா மேலும் மேலும் நன்மையான பலன்கள் இருக்கிறத மிதுன ராசி நண்பர்கள் உணர முடியும். அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்ல ஒரு 10 நிமிடம் தினமும் ஒரு 10 நிமிடம் இறைவனை வழிபாடு செய்துட்டு கோவிலை சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு இடத்துல அமைதியாக ஒரு 10 நிமிஷம் அமைதியாக உட்கார்ந்து கண்களை மூடி இந்த புருவ மத்தியில் உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் அந்த இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணுங்க. இங்க எல்லா வேண்டுதலையும் வச்சுக்கோங்க, அதை அப்படியே இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. தினமும் ஒரு 10 நிமிஷம் உங்களுடைய வேலையை செய்யறதுக்கு போறீங்க இல்லையா, உங்களுடைய வேலைக்கு போறீங்க இல்லையா, அதுல ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னால இதையெல்லாம் செய்துட்டு வேலைக்கு போங்க. அற்புதமான மாற்றங்களை நீங்கள் உணர முடியும். அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்ல செய்யுங்க. ரொம்ப தூரம் போகணும், அங்க போய் வழிபாடு பண்ணணும்ல இல்லை, பக்கத்தில் இருக்க பெருமாள் கோவிலே உங்களுக்கு போதுமானதுதான். சாஸ்திர ஞானம் நிறைந்த மிதுனராசி நண்பர்களுக்கு அற்புதமான பொற்காலம் இந்த குருவினுடைய அதிசாரம். நல்லா சரியா பயன்படுத்திக்கங்க. நன்மையான விஷயங்கள் நடக்கிறத நீங்களாகவே உணர முடியும். மேலும் நன்மையான பலன்கள் நடக்க எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் பேசுவோம். போதி வணக்கம்.